வெற்றி களிப்பூட்டும் விசுவாசம். இந்தியாவில் ஊழியம் கிபி 1890 முதல் 1930 வரை டிசம்பர் 23. ஹைதராபாத்தில் புத்தக ஊழியம். பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. கொலோசியர் 2:16-17. முதன் முதலாக 1894 ஹைதராபாத்தில் புத்தக ஊழியத்தை ஆரம்பித்தார் வில்லியம் லங்கர். அதன் பிறகு 1902 முதல் 1903 அண்ணா ஓர் என்ற வாலிப பெண்மணி அங்கு புத்தக ஊழியம் செய்தார். அதே பணியை 1911 கே லேக் என்பவர் அங்கு வெற்றிகரமாக செய்தார். ஒருமுறை அங்கிருந்த பணக்கார பெண் ஒருவரிடம் ஒரு புத்தகத்தை கொடுத்தார் லேக். இந்த புத்தகம் ஏற்கனவே என்னிடம் இருக்கிறது. அண்ணா ஓர் என்ற பெண்ணிடமிருந்து 10 வருடங்களுக்கு முன் அதை நான் வாங்கினேன் என்று கூறிய அந்த பெண், மிகவும் அருமையான புத்தகம். எலன் ஒயிட் அவர்கள் எழுதிய வேறு புத்தகம் உங்களிடம் இருக்கிறதா என்று லேக்கிடம் கேட்டார். உடனே தன்னிடமிருந்த மாபெரும் போராட்டம் என்ற புத்தகத்தை எடுத்து கொடுத்த லேக், கிறிஸ்துவின் காலம் முதல் இன்றைய காலம் வரைக்கும் உள்ள சபையின் வரலாற்றை பற்றி இதில் நீங்கள் படிக்கலாம். மேலும் தேவ பிரமாணங்களை மாற்ற மனிதர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் பற்றியும் இதில் சொல்லப்பட்டுள்ளது என்று அந்த பெண்ணிடம் கூறினார். அந்த பெண்ணும் ஓய்வு நாள் பற்றி அறிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டினார். இன்னொரு முறை முதியவர் ஒருவர் லேக்கை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். பிறகு தன்னிடமிருந்த உரியா ஸ்மித் எழுதிய தானியேல் மற்றும் வெளிப்படுத்தல் விளக்க புத்தகத்தை எடுத்து காண்பித்து, இந்த புத்தகம் உங்கள் சபையை சேர்ந்தது தானே என்று லேக்கிடம் கேட்டார். ஆமாம், அதில் வாசித்த காரியங்களை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று அந்த முதியவரிடம் கேட்டார் லேக். ஓய்வு நாளை பற்றிய சத்தியத்தை பற்றிய பகுதியை படித்ததும் முதலில் எனக்கு அதிக ஆர்வம் எழுந்தது. ஆனால் கொலோசியர் 2:14 முதல் 16 வசனங்களை வாசித்த பிறகு அது எனக்கு குழப்பமாக உள்ளது. அந்த கட்டளைகள் எல்லாம் சிலுவையில் ஆணி அடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளதே என்று அவர் பதிலளித்தார். உடனே லேக், தேவனுடைய பிரமாணங்கள் பூரணமானவைகள் என்று சங்கீதம் கூறுகிறது. ஆகவே 10 கற்பனைகள் தேவன் சிலுவையில் அறைந்து விட்டதாக நாம் சொல்ல முடியாது. போஜனங்கள் பற்றியும் பண்டிகை ஓய்வு நாட்கள் பற்றியும் தான் அவ்வசனங்கள் கூறுகின்றன என்று விளக்கமாக கூறினார். நீங்கள் சொன்னதை மனதில் வைத்து நான் மறுபடியும் அதை படிக்கிறேன் என்று சொன்னார் அந்த முதியவர்.